Hi friends, welcome to Bhavani Aari Creatives. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான சூப்பரான நல்ல ஒரு டார்க் நாகப்பழ கலர், அதாவது வயலட் கலர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த கலரில் தான் வந்து நெட்டட் ப்ளவுஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நெட்டட் ப்ளவுஸ் டிசைன்ஸு ஆல்ரெடி வந்து நம்ம நேற்று வந்து பட்டர்ஃப்ளைல பார்த்துருப்போம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட் நெக்கில் சென்ட்ராக வந்து டிசைன் வந்துட்டு அதுக்கு நடுவில் நெட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பார்டர் மாதிரி டிசைன் மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து டிஃப்ரெண்ட்டான ஒர்க்கு தான், உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதோட ப்ரைஸு நம்ம இதோட டீட்டெயில்ஸு எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பவானி ஆரி கிரியேட்டிவ்ஸை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மறக்காமல். ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் வந்து உடம்பே சரியாகலை. ஸோ அடுத்தடுத்து நம்ம வந்து ப்ளவுஸ் கரெக்ட் டைமுக்கு போடணும், ஃபோர் தேர்ட்டிக்கு நமக்கு கரெக்டாக போய் ரீச் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் கொஞ்சம் அந்த ஃபீவரோடவே வந்து ஒரு ஒரு ப்ளவுஸுமே எடிட் பண்ணி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஸோ நம்ம இப்போ இந்த டிசைனுக்கு என்னென்னலாம் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து டெய்லர்கிட்ட வந்து போட் நெக் வந்து இந்த டிசைன் வந்து வரைஞ்சிக்கிட்டேன். போட் நெக் வரைஞ்சிட்டு அதே மாதிரி கீழே வந்து நல்லா ஒரு ஓவல் ஷேப்பில் டிசைன் வந்து போட்டிருக்கேன். இது வந்து நான் பிரிண்ட் அவுட்டோ அந்த மாதிரி எதுவுமே நான் எடுக்கலை, எல்லாமே ஃப்ரீ ஹேண்டில் ட்ராயிங் பண்ணது தான். ஸோ அப்படியே ப்ளவுஸ் வந்து ஃப்ரேம் மாட்டிட்டு அப்படியே நெக்கு வந்து டெய்லர் வரைஞ்சி கொடுத்தாங்க இல்லையா, அந்த நெக்கை வந்து அப்படியே வந்து மாட்டிக்கிட்டேன். மாட்டின பிறகு எல்லாமே free drawing free hand drawing பண்ணிக்கிட்டது தான், ஒரே லெவலில் வரா மாதிரி. ஃபஸ்ட்டு வந்து நான் ஃபஸ்ட்டு எப்பயுமே நம்ம ஒரு ப்ளவுஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ நம்ம வந்து முந்தானி எந்த பக்கம் போடுவோம், லெஃப்ட்டு பக்கம் இல்லையா? ஸோ எப்பயுமே நீங்கள் வந்து லெஃப்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஏன்னா நம்ம இப்போ லெஃப்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம எதனா மிஸ்டேக் பண்ணியிருந்தா கூட முந்தானை போட்டு மறைஞ்சிரும். ஸோ ரைட் பக்கம் நீங்கள் போட்டு தப்பாக ஆயிடுச்சு திருப்பி நீங்கள் பிரித்து கஷ்டப்படுறதை விட நீங்கள் லெஃப்ட்லேருந்து அந்த ஒர்க்கை வந்து நீங்கள் கொண்டு வரும்போது உங்களுக்கு இந்த சைடு கரெக்டாக வரும். அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஃப்ளவர் மாதிரிலாம் டிசைன் பிரிண்ட் அடிக்கும்போது நமக்கு கட்டாயமாக ஒரு சைடு வந்து எக்ஸ்ட்ரா வரும், ஒரு சைடு வந்து இப்போ ஒரு ஃப்ளவர் லீஃப்னே வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம சென்டர்லேருந்து அடிச்சுட்டு வரோம் அப்படின்னா ஒரு சைடு எப்பயுமே ஷோல்டர் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவரும் லீஃபும் வந்துடும். இன்னொரு சைடுக்கு வந்து அந்த லீஃப் வராது, இல்லை ஃப்ளவர் வராது, ஏதாவது ஒன்று வந்து மிஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அது எல்லா ப்ளவுஸுக்குமே அந்த மாதிரி ஆகும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எப்பயுமே மெயினாக லெஃப்ட் பக்கம் ஸ்டார்ட்டே பண்ணாதீங்க. எது பண்ணுறதா இருந்தாலுமே சாரி ரைட்டு பக்கத்துலேருந்து எப்பயுமே ஸ்டார்ட்டே பண்ணாதீங்க, சரிங்களா? எப்பயுமே லெஃப்ட் பக்கத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதுதான் வந்து முந்தானை போட்டால் மறைஞ்சிரும். அப்போ அந்த டிசைன் வந்து உங்களுக்கு எதுவுமே தப்பு கரெக்டுன்றது தெரியாது. ரைட் சைடு வந்து உங்களுக்கு கிளியராக தெரியும். அதனால் நீங்கள் ரைட் சைடு வந்து நல்லா தெளிவாக பிறகு போட்டுக்கோங்க. லெஃப்ட் சைடு வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது ஒரு ப்ளவுஸ் ஒர்க்கு நீங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நீங்கள் நான் இதுக்குள்ளே இந்த ஃபில்லிங் தான் கொடுக்க போகிறேன், இது பார்க்க இதான் அழகாக இருக்குது, அதுக்கப்புறம் போட்டு பார்த்துட்டு நீங்கள் பிரிப்பீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால நீங்கள் எப்போயுமே லெஃப்ட் சைடு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது நான் என்னோடய அனுபவத்தில் நான் நிறைய சொல்கிறேன். ஏன்னா இது வந்து நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன் அண்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா எந்த மிஸ்டேக்னாலும் அதோடய போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நான் என்ன போட்டுட்ருக்கேன் அப்படின்னா ஜிக் அந்த செயின் ஸ்டிச் போட்டுட்ருக்கேன். அதுக்கப்புறம் கீழே வந்து அந்த பார்டர் வருதுல்ல, பிங்க் கலர் பார்டரு பார்டரு அதுக்கு வந்து ஜிக்ஸாக் போட்டு அதுக்கு மேலே காப் ஆன்டிக் பீடு வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதுதான் வந்து டிசைனு. இந்த டிசைனில் நம்ம இப்போ ஒரு ஒரு ஃப்ளவருக்குள்ளே நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் மேலே வந்து லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டு மூணு, அதாவது இது வந்து டார்க் நாகப்பழ கலரு சாரீ இல்லையா, ஸோ அதனால் நான் லைட்டு கொஞ்சம் லைட்டு த்ரெட் வந்து நான் எடுத்துக்கிட்டேன் லைட் கலராக. ஃபஸ்ட்டு வந்து மூணு லாங் ஃப்ரெஞ்ச் not சமிக்கியோட போட்டுக்கிட்டேன், ஓகேங்களா. அண்ட் அதுக்கு கீழே வந்து நல்லா வந்து கட் கட்டு ஜர்தோசி மாதிரி உங்களுக்கு கிடைக்கும், பாரிஸில் இருக்குது. ஸோ அந்த ஜர்தோசியில் லோடிங் கொடுத்துக்கிட்டேன் லீஃப் டைப்புக்கு. கொடுத்து முடித்த பிறகு அடுத்த லைன் வரும்போது நாலாம் நம்பர் பீடு இருக்குல்ல, அந்த பீடை வந்து நான் ஒரு ஆறு ஃப்ளவர் மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கிட்டு அதை சுற்றி கண்டினியூ ஸ்டிச் ஜர்தோசி இருக்குது பாருங்கள். ஸோ அந்த ஸ்டிச்சு தான் வந்து நான் ஃபில் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோ அழகாக வந்துருந்தது இந்த டிசைனு. ஆல்ரெடி வந்து நான் இதை ஷார்ட்ஸில் போடும்போது ஒரு ஸ்டூடெண்ட் வந்து என்னை கேட்டிருந்தாங்க, இந்த டிசைன் எப்போ தான் சிஸ்டர் போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஒரு ப்ளவுஸாக இப்போ தான் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ உங்ககிட்ட ஆல்ரெடி நான் சொன்னது தான். என்கிட்ட வந்து இன்னும் வந்து ஒரு முந்நூறு நானூறு ப்ளவுசஸ் கிட்ட எடிட் பண்ணாமே நான் வச்சுருக்கேன். போன வருஷம் போட்டது, அதுக்கு முந்தின வருஷம் போட்டது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எல்லாமே உங்கள் கூட ஒரு ஒரு ப்ளவுஸாக ஒரு ஒரு நாளைக்கு நான் வந்து டெய்லி வருவேன் அந்த ப்ளவுசஸோட ப்ரைஸ் எல்லாம். அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டர் சொன்னாங்க, நீங்கள் டெய்லி ப்ரைஸ் சொல்லுங்கள், பழைய வீடியோக்கும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பழைய வீடியோக்கு சொல்கிறேன், ஆனால் இப்போ வேண்டாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு அந்த த்ரீ ஹண்ட்ரட் ப்ளவுஸை வந்து உங்களுக்கு போட்டு காமிச்சிடுறேன். ஃபுல்லாக ப்ளவுஸுமே வந்து நான் போட்டு முடிச்சிடுறேன். முடித்த பிறகு அதுக்கப்புறம் வந்து ஆர்டர்ஸ் வர்றப்ப தானே நம்ம ஒர்க்கு போட்டு ப்ளவுஸ் போடுவோம். ஸோ அப்போ நான் பழைய ப்ளவுஸோட ரேட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். கட்டாயமாக எடுத்து ஒரு ஒரு வீடியோவாக நான் ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, இது பட்டர்ஃப்ளைல வந்து நான் போடும்போது இது செயின் ஸ்டிச்சான்னு கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி தான் இது கூட இதில் கூட வந்து நான் ஷார்ட்ஸில் போடும்போது எனக்கு கேட்டிருந்தாங்க, எங்கள் ஸ்டூடெண்ட்டுன்னு நினைக்கிறேன், அக்கா இது என்ன ஸ்டிச்சு, இது செயின் ஸ்டிச்சா இல்லை ஜிக்ஸாக்கான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அம்மா நெட்டடில் போடும்போது மோஸ்ட்லி ஜிக்ஸாக் தான் போடுவோம், செயின் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா ஒரு லைன் செயின் கொடுத்துட்டு ஜிக்ஸாக் போடும்போது பார்க்கவே அழகாக இருக்கும். நம்ம கட் பண்ணும் போது கூட அந்த பிசுறுலாம் வந்து எதுவுமே அந்த அளவுக்கு தெரியாது. அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஜிக்ஸாக் போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு நல்லாயிருக்கும், பார்க்க அழகாகவும் லுக் வைஸ் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நான் அந்த ஃப்ளவர் அது போட்டு முடித்த பிறகு திருப்பி அதே மாதிரி அடுத்த லைன் லாங் ஃப்ரெஞ்ச் not, ரெண்டு லீஃபு, திருப்பி சென்டராக ஒரு ஃப்ளவர். ஸோ இதுதான் வந்து டிசைனாக வந்து நான் சூஸ் பண்ணது. அண்டு நடுவில் நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோன் ஒட்டிக்கிட்டேன் அந்த ஃப்ளவருக்கு நடுவிலலாம். இப்போ நான் ஸ்டிச்சிங் பண்ணிகிட்ருக்கிறது பேர்ல், ஒயிட்டு பேர்ல். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சரி நம்ம எல்லாம் இப்படி போட்டுருவோம், ஒரு ஒயிட்டு பேர்லில் அழகாக நம்ம அங்கங்கே முத்து முத்தாக வச்சா சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதனால தான் நான் வந்து முத்து முத்தாக அங்கங்கே ஒரு பீட்ஸில் வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ அது எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ நான் மேலே பார்டருக்கு என்ன போட்டிருந்தேனோ அதே தான் வந்து கீழே பார்டருக்கும் நான் வந்து பண்ணியிருக்கேன். நடுவில் என்னென்னா அந்த லோடிங் வந்து கொடுத்துருக்கேன். இப்போது நான் இந்த ப்ளவுஸ் வந்து நெட்டு வச்சுருக்கேன்ல பேக்கில், அதை நான் எப்படி கட் பண்ணேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் போட் நெக்காக இருக்கும்போதே வந்து நெக்கு வந்து கட் பண்ணிட்டேன். சரிங்களா? கட் பண்ணிவிட்டு நெட்டெலாம் வச்சுட்டேன். வச்சுட்ட பிறகு துணியும் இருந்தது மேலே, ஆனால் அசாத நான் கட் பண்ணி எடுத்தேன். நெட்டுக்கு எந்த சேதாரமும் இல்லாமல் நெட்டு கட் ஆகாமல் இருக்கணுன்றதுக்காக. ஏன்னா நான் துணியோடவே நெட்டை அட்டாச் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நெ கிழிச்சு எடுத்தேன். ஸோ அது உங்களுக்கு வீடியோவில் இருக்கா என்னன்றது தெரியல. ஏன்னா இந்த வீடியோ ஃபோட்டோஸ்லாம் நான் நிறைய எடுத்தேன், ஆனால் காணும். அதை நான் அப்புறமா இன்னொரு நாள் வந்து உங்களுக்கு ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணிக்கிறேன் போஸ்ட்டில். ஸோ இதுதான் வந்து full and fully design. And அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சில்வர் அந்த ஒயிட்டு பேர்ல் வந்து நான் இன்னொரு லைன்ஸ்க்கும் வந்து அது மாதிரி நான் வச்சுருந்தேன். ஸோ அது அவ்வளோ அழகாக இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் டார்க்கு அந்த பர்பிளில் வந்து லோடிங் கொடுத்துருந்தேன். ஸோ நெக்கு ஃபுல்லாமே லோடிங் தான். அண்ட் இதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன இப்போ சுகர் பீடு கூட வந்து பார்த்திங்கன்னா ஆன்டிக் பீடு. சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து நல்லா யூனிக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த சென்டராக இருக்குல்ல, அது வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டாங்க, வந்து நெட்டு வைக்கல, அது வந்து கொஞ்சம் முதுகு தெரியணும் அப்படின்றதுக்காக சென்டராக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து அந்த ப்ளவுஸு இருக்கு இல்லையா, அந்த அந்த டிசைனு மேலே ஒரு கட் மாதிரி அது வந்து தானாக ஆடிச்சு. ஸோ கட் பண்ணதும் துணி வந்து கீழே இருக்குது, மேலே வந்து அந்த லேயர் மட்டும் தனியாக ஆடின மாதிரி இருந்தது. நான் என்ன பண்ணேன், கம் போட்டு ஒட்டிட்டேன் அந்த இடத்த. ஸோ கம் போட்டு ஒட்டும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து திக்காக ஒட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன புட்டாஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜர்தோசி லோடியில், அதாவது அந்த ஒரு மாதிரி கட் கட்டாக இருக்கும் அந்த ஜர்தோசி, அவ்வளோ ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ் எல்லாமே நீங்கள் அதில் வந்து கண்டினியூ ஸ்டிச் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா வந்து சூப்பராக அது தரவாக வரும். ஸோ எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து இந்த ஜர்தோசியில் கண்டினியூ ஸ்டிச் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ வராதவங்களுக்கு நான் சொல்கிறேன்.
இப்போ நான் வந்து லீஃப்குள்ளே லோடிங் ஸ்டிச் தான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ இந்த லோடிங் ஸ்டிச் கொடுத்த பிறகு இப்போ நம்ம இந்த ப்ளவுஸ்க்கு என்ன ப்ரைஸு எல்லாம் வந்து நம்ம வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம், நான் சொல்கிறேன் கட்டாயமாக. ஆனால் இந்த ப்ளவுஸ் நான் வந்து கஸ்டமருக்கு போடலை, இது வந்து என்னோடய சிஸ்டருக்கு போட்டது. அவங்க மச்சின மேரேஜுக்கு நான் போட்டு கொடுத்தேன். அவளோட கல்யாண சாரிக்கு நான் போட்டு கொடுத்தேன், நாகப்பழ கலருக்கு. ஏன்னா சாரியோட ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் கிட்டே இருக்கும். அதனால் அவள் என்ன பண்ணான்னா, இந்த ப்ளவுஸ் வந்து நல்ல சில்க் காட்டன், பியூர் சில்க் காட்டனாக செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி கிளாத்தில் தான் வந்து இதை எடுத்து என் கையில் கொடுத்தா நான் வந்து பண்ணி கொடுத்தேன். அந்த சாரீக்கு வந்து என்னென்னா நார்மல் சில்க் காட்டன் கிடைக்கல, அது நாங்கள் தேடி பார்த்தோம் கிடைக்கல. அதுக்கப்புறம் நேராக நாங்கள் ஆர்எம்கேவியே போயிட்டோம். போயிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பட்டு சாரிக்கு மேட்சாக வந்து உங்களுக்கு பியூர் பட்டே வந்து கிடைக்கிது. ஒரு ஒரு ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா eight hundred, seven hundred, thousand, thousand two ஹண்ட்ரடுக்குலாம் blouses இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து பியூர் பட்டு, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே கிடைக்கிது. நீங்கள் அங்கே போய் வந்து வாங்கிக்கோங்க. இல்லை என்னால் அவ்வளோ காஸ்ட்லியெல்லாம் கொடுத்து போட முடியாது, நான் கம்மியாக போடணும் அப்படின்னாலும் நீங்கள் two fifty, two hundred, one fifty ரேஞ்சஸ்க்கும் விற்கிது. ஸோ உங்களோட ஐடியா தான் அது. சில்க் காட்டன் விற்கும், சரிங்களா? பட்டர் சில்க் அது பேர். இது வந்து பியூர் சில்க். ஓகே, ஆல்ரெடி நான் வந்து கூட மெரூன் ப்ளவுஸ் ஒன்று போட்டிருந்தேனே பியூர் சில்கில். ஸோ அதே மாதிரி கிளாத்து தான் இது. இப்போ நம்ம வந்து பேக் நெக்குக்கு நான் அந்த மாதிரி போட்டிருந்தேன். ஹேண்டுக்கு வந்து இதே மாதிரி சின்ன சின்ன டாட்ஸ் போட்டுட்டு சென்டராக வந்து என் சிஸ்டர் என்ன கேட்டிருந்தான்னா, எனக்கு நெட்டு மேலே மணி வச்சு இதே மாதிரி அழகாக தச்சு கொடு அப்படின்னு கேட்டிருந்தா. அதே மாதிரி அவளுக்கு நான் வந்து நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ இந்த டிசைனுக்கு நான் என் சிஸ்டர்கிட்ட ப்ரைஸ்லாம் நான் எதுவுமே வாங்கலை. ஸ்டிச்சிங்க்கு மட்டும்தான் கூலி, மற்றபடி எதுக்குமே கா காசு நான் வந்து வாங்கலை. ஸோ அவளுக்கு பண்ணி கொடுத்தது தான் இந்த டிசைனு. நான் உங்களுக்கு ரேட் வந்து சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து பேக் நெக்கில் என்ன போட்டிருந்தோமோ அதே தான் வந்து ஃப்ரண்ட் நெக்குக்கும் நம்ம கொடுக்குறோம். ஸோ அப்போ தான் வந்து பார்க்க அழகாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி வந்த பிறகு அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த வயலட் கலரு வித்து அந்த த்ரெட்டாக இருக்கட்டும், கோல்டு சர்தோசியாக இருக்கட்டும், அந்த ஒயிட் பேர்லாக இருக்கட்டும், ஸோ அவ்வளோ ஒரு சூப்பரான டிசைன்ங்க இது. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வரும். அண்ட் இப்போ இந்த டிசைனுக்கு நான் வந்து இப்போ என் சிஸ்டருன்றதுனால நான் ப்ளவுஸ்க்கு காசெல்லாம் நான் எதுவும் வாங்கலை. ஏன்னா நான் இன்றைக்கி, நாளைக்கு, நாளன்னைக்கு எல்லா ப்ளவுஸ் தான் நான் போட போகிறேன். ஸோ உங்களுக்கு ப்ரைஸ் தெரியணும் அப்படின்றதுக்காக ப்ரைஸ் மட்டும் சொல்கிறேன். மற்றபடி என் சிஸ்டர்கிட்ட நான் எதுவும் வாங்கலை, சரிங்களா? ஸோ இப்போ இதோட ப்ரைஸ், இப்போ நம்ம ஒரு பொட்டிக் போகிறோம், வீட்டிலேருந்து பண்ணுறதை விட்டுருங்க, ஒரு பொட்டிக் போகிறோம் அப்படின்னா அங்கே வந்து ஏசி இருக்கும், கடை பசங்களுக்கு சாப்பாடு, கடை பசங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம அப்போ ரேட் வந்து அதிகமாக தான் சொல்லுவாங்க. இப்போ இதே ஒரு பொட்டிக்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் கட்டாயமாக ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்டாவது வாங்குவாங்க இங்கே சென்னை பொட்டிக்கில், சென்னைஸில், சரிங்களா?
இப்போ நான் வந்து இந்த டிசைன் நான் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னா கட்டாயமாக நான் என்ன ரேட்டு வாங்குவேன்னா நைன் தௌசண்ட் வாங்குவேன் ஃப்ரெண்ட். கட்டாயமாக நைன் தௌசண்ட் வாங்குவேன். ஏன்னா இதில் அவ்வளோ ஒர்க் இருக்குது. நைன் தௌசண்ட் வாங்குவேன், ஸ்டிச்சிங்க்கு தனியாக வாங்கிடுவேன். நீங்களே பாருங்களேன், ஜர்தோசி லோடிங் நம்ம கொடுக்குறோம், லாங் ஃப்ரெஞ்ச் not கொடுக்குறோம், அண்டு கைக்கு நெட்டு வைக்கிறோம், பேக்குக்கு நெட்டு வைக்கிறோம். ஸோ கையிலையும் ஃபுல் ஒர்க்கு வருது, பேக்லேயும் வந்து உங்களுக்கு ஃபுல் ஒர்க்கு வருது. ஸோ அதனால் நான் கட்டாயமாக நைன் தௌசண்ட் வாங்குவேன். அண்ட் அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங்க்கு செவன் ஃபிஃப்டி தனியாக வாங்குவேன். இந்த நைன் தௌசண்ட் ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க அண்ட் ஷேரும் பண்ணிடுங்க. ஸோ இதில் நான் ஏதாவது விட்டு போயிருந்தேன் அப்படின்னாலும் எனக்கு தனியாக கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து யூடியூப்பில் கமெண்ட் பண்ண பாருங்கள், எல்லாருக்குமே யூஸ் ஆகும் நான் சொல்கிறது, சரிங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பேக்கில் என்ன போட்டிருந்தோமோ அதே தான் ஃப்ரண்ட்டுக்கும் போட்டிருக்கேன். ஸோ இந்த நாகப்பழ கலர் அவ்வளோ அழகாக அட்ராக்டிவாக இருந்தது. சாரியும் வந்து செம்மையாக இருக்கும் நாகப்பழ கலரு. ஸோ சான்ஸே இல்லை. அண்டு அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங்க்கு நான் எப்போ போல் செவன் ஃபிஃப்டி வாங்கி டெய்லர்கிட்ட கொடுத்தாச்சு. இந்த ப்ளவுஸ் வந்து ரொம்ப நாள் ஆனாலுமே ஜர்தோசிலாம் ஒன்றுமே ஆகலைங்க, ஒரு கருப்பு கூட ஆகலை. என் தங்கச்சிக்கிட்ட இன்னும் இருக்குது இந்த ப்ளவுஸு, ஒரு கருப்பு ஆகலை, ஒன்றுமே ஆகலை. ஸோ நம்ம வந்து இந்த டிசைன் வந்து நல்லா அழகாக போடலாம், நல்லா வச்சுக்கலாம். இன்னொரு சஜஷன் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த கட் கட் ஜர்தோசி கூட போடும்போது உஷாராக தான் நம்ம பேக்கில் வந்து ஹேர்லாம் வந்து விடணும். ஏன்னா ஜர்தோசியில் வந்து ஹேர் கட்டாயமாக மாட்டோம். அதனால் நீங்கள் கொண்டை அந்த மாதிரி போட்டுட்டு இந்த ப்ளவுஸ் போடும்போது கொஞ்சம் உங்களுக்கு பார்க்க அழகாக இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெலிஸ் ஜர்தோசி கொஞ்சம் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அந்த அளவுக்கு இழுக்காது, ஹேர்லாம் ஹேர் ஃபால்லாம் ஆகாது. ஸோ இந்த டிசைன் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் கட்டாயமாக. அண்ட் அடுத்த ஒரு சூப்பரான ப்ளவுஸ் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதே சேம் நாலரை மணிக்கு தான். அடுத்து நம்ம வந்து ஒரு எல்லோ கலர் பீகாக் டிசைன் ஒன்று இருக்குது, அண்ட் அதுக்கப்புறம் லோட்டஸ் மாடல் ஒன்று இருக்குது. ஸோ இது ரெண்டுத்தில் நம்ம எது ஃபஸ்ட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்கள். லோட்டஸ் டைப் இப்போ நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன் போடுற மாதிரி. ஸோ லோட்டஸ் வேணுமா இல்லை பீகாக் டிசைன் வேணுமாங்கிறத, அதாவது பீகாக் டிசைனா பீகாக் டிசைன் பீகாக்கோட ஃபெதர் வச்சு ஒரு டிசைனு, ஸோ அது வேணுமா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இல்லைக்கா எனக்கு வந்து லோட்டஸ் வச்ச மாடல் போடுங்கக்கா அப்படின்றது சொல்கிறவங்க யார் நிறைய பேர் இருக்காங்களோ அதான் போட போகிறேன். ஸோ கட்டாயமாக நான் வந்து நீங்கள் சொன்னால் தான் நான் லோட்டஸ் மாடலாக இல்லை ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஃபெதர் டிசைனு, அதாவது ஸ்ட்ரிப்டு பட்டன் ஹோல் ஸ்டிச்சில் ஹேண்ட் ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த டிசைனான்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இந்த ப்ளவுஸ்க்கு வந்து நான் சொன்ன மாதிரி தான் ஆரம்பத்தில் இருந்தே தௌ நைன் தௌசண்ட், ஸ்டிச்சிங்க்கு வந்து செவன் ஃபிஃப்டி. ஸோ இது ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறது நீங்கள் தான் கம்ப்ளீட் பண்ணணும். அண்டு நீங்கள் சொல்லணும். இல்லைக்கா இது ரொம்ப அதிகமாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுத்தாங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒர்க் பண்ணலாம். ஸோ இதே டிசைனை நம்ம ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணலாம், மூணாயிரம் ரூபாய்க்கு பண்ணலாம், நாலாயிரம் ரூபாய்க்கு பண்ணலாம். ஸோ எல்லா ரேட்டுக்குமே பண்ணலாம். ஏன் தேர்ட்டீன் தௌசண்ட் வரைக்கும் பண்ணலாம், ஃபிஃப்டீன் தௌசண்ட்.
ஸோ எல்லா ரேஞ்சிலுமே வந்து நம்ம பண்ணலாம். இதுதான் அதுதான் அப்படின்லாம் கிடையவே கிடையாது, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிசைன் எப்படி இருந்தது அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு பேக் நெக் ஃபுல்லாக வந்து புட்டாஸ் கோல்டில் ஜர்தோசிலேயே வந்து நான் புட்டாஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அதேமாரி நெட்டு வச்சு பண்ணியிருக்கேன். ஸோ கிராண்ட் ஒர்க்கு நான் சொன்ன மாதிரி தான். இப்போ இது என் சிஸ்டருக்குன்றதுனால நான் எதுவும் காசு வாங்கலை. அதே நான் வெளியே பண்ணி கொடுத்தேன்னா இந்த டிசைனுக்கு நான் நைன் தௌசண்ட் கட்டாயமாக சாலிடாக வாங்குவேன். அண்ட் அதே மாதிரி ஸ்டிச்சிங்க்கு தனியாக வாங்குவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிசைன் எப்படி இருந்தது, இந்த ப்ரைஸ் ஓகேவா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கட்டாயமாக. அடுத்து நம்ம லோட்டஸ் ப்ளவுஸா இல்லை இன் ஒரு மாதிரி ஃபெதர் ஸ்டிச் ப்ளவுஸா அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய் பாய். சூப்பரான வீடியோவில் அடுத்து சம்பா சந்திக்கலாம்.